அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் யூரிக் அமிலம், யூரிக் ஆசிட், அதை பற்றி பார்க்கலாம். யூரிக் ஆசிட்னா என்ன, அதனால் மனிதருக்கு என்ன மாதிரி பாதிப்புகள் வருது, அது எப்படி கஷ்டப்படுறாங்க, அது எப்படி க்யூர் பண்ணுறோம், அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போது யூரிக் ஆசிடோட நார்மல் வேல்யூ இப்போது பெரியவங்களுக்கு எவ்வளோ இருக்கணும், குழந்தைங்களுக்கு எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு சொல்லுங்க.
ம் ம் கண்டிப்பாங்க. பொதுவாக வந்து பாருங்க, இந்த யூரிக் ஆசிட் அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா பியூரைன் மெட்டபாலிசம் அப்படின்னு ஒன்று நடக்கும். அந்த பியூரைன் மெட்டபாலிசத்துல வரக்கூடிய வெறும் வேஸ்ட் ப்ராடக்ட் தான் இந்த யூரிக் ஆசிட் அப்படிங்கிறது. எப்ப இந்த யூரிக் ஆசிட் லெவல் ரத்தத்துல அதிகமாகுதோ அப்ப ஹைப்பர் யூரிசீமியா அப்படின்ற ஒரு கண்டிஷன் வரும். அந்த கண்டிஷன்னால நிறைய பாதிப்புகள் அப்படின்றது வரும். இதனோட நார்மல் ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி அடல்ட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய 3.5 to 7, 7.5 milligrams per decilitre வரைக்கும் இருக்கலாம். இதே குழந்தைங்களுக்கு வந்து பாக்குறீங்க அப்படின்னா 2.5 to around 5 milligrams per decilitre இருக்கலாம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நார்மல் ரேஞ்ச். எப்ப இது அதிகமாகுதோ, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஹைப்பர் யூரிசீமியா அப்படின்ற ஒரு கண்டிஷன் வரும். அந்த கண்டிஷன்னால என்னென்ன உடல் ரீதியான பாதிப்புகள் வரும் மேடம் சொல்லுவாங்க.
இப்போது யூரிக் ஆசிட் அதிகம் இருக்குது அப்படின்னா ஒரு மனிதனுக்கு என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டா அதை வச்சு தான் நம்ம டெஸ்ட்டுக்கே போகணும். இப்போது ஜாயிண்டில் ஊசியில் குத்துற மாதிரி, கத்தியில் குத்துற மாதிரி ஷூட் பண்ணால் என்ன பெயின் இருக்குமோ அந்த பெயின் வரலாம். அது கால் பெருவிரல் ஜாயிண்டில் அல்லது விரல் ஜாயிண்ட், கை ஜாயிண்ட்டு, முட்டி ஜாயிண்ட் எக்க வேணாம். ஃபஸ்ட்டு தொடங்குறது அநேகம் பேருக்கு கை விரல் ஆறு கால் விரலில் தொடங்கலாம். இதனோட தீவிரம் எப்படி இருக்கும்னா சிலருக்கு மிட் நைட்டில் இந்த குத்தல் வலி அதிகமாக இருக்கும். இது என்ன அப்படின்னா அந்த யூரிக் ஆசிட், அந்த பியூரின் வந்து நமக்கு அது ஒரு கெமிக்கல்.
ம்
அது நம்ம சாப்பிட்ற பொருளால், சில உணவுகளால் நமக்கு இது பிளட்டில் அதிகமாகுது.
ம்
அப்போ அது டெபாசிட்டாக உட்காருது ஜாயிண்டில், எலும்புக்கு மேலே ஸ்கின்னுக்கு கீழே ரெண்டுத்துக்கும் நடுவில் உட்காருது.
ம்
உட்காரும்போது நம்ம மூவ் பண்ணுறோம், அசைக்கும் போதும் அந்த ஜாயிண்டில் இருக்கும்போது அந்த குத்தல் வலி ஏற்படும், வீக்கம் ஏற்படும்.
ம்
உதாரணத்துக்கு ஒரு பேஷண்ட் சொல்கிறேன். அவர் வந்து மெரைட்டில் ஒர்க் பண்ணுறவர், அடிக்கடி வெளிநாட்டுக்கு போவார். ஒரு 6 மாதம் அங்கே இருப்பார், ஒரு மாதம் 2 மாதம் இங்கே வருவார். இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா அவங்களோட உணவு பழக்க வழக்கம்.
பொதுவாக இந்த ரெட் மீட் நான்வெஜ் அதிகம் எடுக்கிறவங்களுக்கு மதுபான வகைகளில் சில வகைகளில் குடிக்கும்போது இந்த பியூரின் அதிகமாகுது.
கரெக்ட்.
அது இல்லாமல் சிலருக்கு இறால் அதிகமாக சாப்பிட்றதுனால, இன்னும் சிலருக்கு சில வகை மீன் அதிகமாக எடுப்பாங்க.
ம்
அந்த மீன் பார்த்திங்கன்னா நெத்திலி, அப்புறம் இந்த மட்டி மீனுன்னு சொல்லுவாங்க, மத்தின்னு சொல்லுவாங்க, மட்டின்னு சொல்லுவாங்க.
ம் மத்தி மீன், மத்தி மீன். ம்
இதெல்லாம் அதிகமாக எடுக்கிறவங்களுக்கு இது வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இப்போ ஏன் அந்த மெரைனில் ஒர்க் பண்ணுறவரை உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா, அவங்க வந்து சீல தான் ட்ராவல், கப்பலில் தான்.
ம்
அப்போது அந்த என்ன ஃபுட்டு அங்கே ஷிப்பில் அவங்க சாப்பிட்றாங்கன்னு கேட்கும்போது ஆல்மோஸ்ட் டெய்லி மீன், இறால், சீ ஃபுட்டு, அடிஷ்னலாக ரெட் மீட்டும் உண்டு.
சீ ஃபுட்ஸ் தான். ம் ம் ம்
அது இல்லாமல் கொஞ்சம் ட்ரிங்க்கும் பண்ணுவாங்க.
ம்
இது அவங்க காமனாக டெய்லி பயன்படுத்தக்கூடியது.
ம்
அப்போ அவர் இந்த சிம்டம் சொல்கிறாரு. ஆனால் அவருக்கே இது யூரிக் ஆசிட் அதிகம்னு தெரியாது. நம்மக்கிட்ட பேஷண்ட்டாக வராரு, செக் பண்ணுறோம், அப்போ யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்குது. அப்போ அது பிள்ளை பார்த்துட்டு அப்போ அவருக்கு என்னென்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது கூட நம்ம ஆயுஷில் homeo medicine, ayurvedic medicine, natural diet இதெல்லாம் நம்ம சொல்கிறோம். சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அப்புறம் தான் டெஸ்ட் எடுத்தோம். டெஸ்ட்டில் அவருக்கு யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்குது.
ம்
ஆனால் அவங்க 2-3 மாத லீவில் தான் இருக்காங்க, அதுக்குள்ளே சரியாகணும்.
ம் ம்
அவர் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா காலை இழுத்துட்டு இழுத்துட்டு நடக்கிறார். தூக்கி வச்சு கூட நடக்க முடியாத அளவுக்கு அந்த கால் விரல்களில் வீக்கம், வலி இருக்குது.
ம் ம்
அப்புறம் அவருக்கு நம்ம டயட்டு சொல்கிறோம், நம்ம மெடிசன்ஸ் ப்ளஸ் டயட்டு.
ம்
அப்போது இப்போது எதனால் அதிகம் ஆகுதுன்னு சொன்ன இல்லையா, அந்த உணவுகளை கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்கணும். அப்புறம் ஆல்கஹால் கட் பண்ணணும். அதுக்கு பதில் நீங்கள் நிறைய தண்ணி நிறைய குடிக்கணும். செரி ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். ஜென்ரலாக பப்பாளி, பைனாப்பிள், மற்ற ஃப்ரூட்ஸு, கீரை, காய்கறிகள், வெஜிடேரியன் ஃபுட்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இருக்கும்போது அது குழந்தையாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும், யூரிக் ஆசிட் அதிகமாக இருந்தால் நிச்சயமாக குறைத்து இது குணமாக்கக்கூடியது. சப்போஸ் இது குறைக்கல, அப்படியே இருக்கு, அவங்க தெரியாம அப்படியே போயிட்டே இருக்காங்க, சரியா கவனிக்கல, இல்லை சரியா ஃபாலோ பண்ணல அப்படின்னா கிட்னி ஸ்டோன் வர்றதுக்கும் இது ஒரு முக்கிய காரணமாக இருக்கு.
ம்
ஏன்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு கழிவு பொருள்.
ம்
யூரிக் ஆசிட்ங்கிறது ரத்தத்தில் இருந்து கழிவு பொருள் தான். அது உடம்புல டெபாசிட் ஆகும்போது நமக்கு கிட்னி ஸ்டோன், கிட்னி ஃபெயிலியர், இது கீழ்வாதம்னு கூட நம்ம முன்னோர்கள் தமிழில் சொல்லி வச்சிருக்காங்க. மூட்டு வலியில் கீழ்வாதம், கவுட் ஆர்த்ரைட்டிஸ்ன்னு நம்ம சொல்கிறோம்.
கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ். ம்.
அதுதான் யூரிக் ஆசிட் அதிகம்னால பாதிக்கக்கூடியது. இந்த பிரச்சனை உள்ளவங்க தயவு செய்து கவலைப்படாதீங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்தால் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் நிச்சயமாக குணமாக்கும் வாய்ப்புகள் மிகுதியாக உங்கள் நலன் உங்கள் கையில். என்ன நேயர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.